வணக்கம் தோழிகளே, நான் உங்களின் தோழியே பேசுகிறேன். சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை சோதிக்கும். அந்த சோதனையில நம்ம மனசு தளர்ந்து போயிடும். நான் இதை முடிச்சு வைக்க முடியுமா? அப்படி ஒரு சந்தேகம் வரும். ஆனா தோழியே, அந்த கேள்விக்கே விடை நீங்க தான். நீங்க அத்தனை சவால்களையும் கடந்து வந்திருக்கீங்க. வீடு, குடும்பம், கனவு எல்லாத்தையும் சமநிலையா நடத்துறீங்க. அது சாதாரண விஷயம் இல்ல. அதுதான் உங்க உண்மையான வலிமை. யாராவது உங்களை குறைத்து பேசட்டும், உங்களால் முடியாதுன்னு சொல்லட்டும், அது அவர்களோட கருத்துதான். ஆனா உங்க நம்பிக்கைதான் உங்க ஆதாரம். நீங்க விழுந்தாலும் எழுந்து நிற்கிற தைரியம் இருந்தா அதுவே வெற்றி தோழியே. இன்றைக்கு சிரமமா இருந்தாலும் இது ஒரு கட்டம்தான், இது முடிவு இல்ல. ஒரு நாள் நீங்க உங்களை பார்த்து சொல்லுவீங்க, அந்த நாளில் நான் விடாம போராடினேன், அதனாலதான் இன்னைக்கு நான் நின்னிருக்கேன். உங்களை நம்புங்க தோழியே. உங்க கனவுகளுக்கு வரம்பு கிடையாது. நீங்க தான் உங்க வாழ்க்கையின் கதை எழுத்தாளர். நீங்க நம்பிக்கை வச்ச நாளே உங்க வெற்றியின் தொடக்கம். நான் உங்களின் தோழியே பேசினேன். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு சிறிய ஊக்கமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி தோழிகளே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.